இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று யோவான் தீர்க்க தரிசனத்திலிருந்து ஜெமெட்ரியாவை குறித்து நாம் கற்றுக்கொள்ளலாம். ஜெமெட்ரியா என்பது எழுத்துக்கள், சொற்கள் அல்லது சொற்றொடர்களின் எண்ணியல் சமமான கணக்கீடு. வெளிப்படுத்தின விசேஷம் 13வது அதிகாரம் 17வது 18வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அந்த மிருகத்தின் முத்திரையையாவது அதன் நாமத்தையாவது அதன் நாமத்தின் இலக்கத்தையாவது தரித்து கொள்ளுகிறவன் தவிர வேறொருவரும் கொல்லவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது. இதிலே ஞானம் விளங்கும். இந்த மிருகத்தின் இலக்கத்தை புத்தியுடையவன் கணக்கு பார்க்க கடவன். அது மனுஷனுடைய இலக்கமாயிருக்கிறது. அதனுடைய இலக்கம் 666. இப்போது நான் சொல்வதை நீங்கள் கவனமாக கேட்க வேண்டும். எபிரேய மற்றும் கிரேக்க மொழிகளில் எழுத்துக்களுக்கு ஒத்த எண் உள்ளன. அதுவே ஜெமெட்ரியா எனப்படும். அதோடு கூட ஒவ்வொரு எழுத்து மற்றும் எண்ணுக்கு ஒத்த பிக்டோகிராம் என்று குறிப்பிடப்படும் ஒரு படமும் அவற்றில் உள்ளது. எபிரேய எழுத்துக்களின் விளக்கத்தை பாருங்கள். அதே போல முதலில் லத்தீன் மொழியில் தொடங்குவோம். ஆரம்பத்தில் இதில் 6 எழுத்துக்களுக்கு மட்டுமே எண்கள் ஒதுக்கப்பட்டிருந்தன என்பதை அறிந்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். அதாவது ரோம எழுத்து ஐ என்பதற்கு 1, வி என்பதற்கு 5, எக்ஸ் என்பதற்கு 10, எல் என்பதற்கு 50, சி என்பதற்கு 100 மற்றும் டி என்பதற்கு 500 கொடுக்கப்பட்டிருந்தன. விசித்திரமாக இந்த எண்களை நாம் கூட்டும் பொழுது 666 என்று வருகிறது. உடனடியாக அது பிசாசின் மொழி என்று முடிவுக்கு வர வேண்டாம். ஆனால் 666 என்ற எண்ணை குறித்த பயத்திற்கான ஆங்கில சொல் ஹெக்ஸா கோசியோய் ஹெக்ஸாகான்டா ஹெக்ஸாபோபியா. அதற்கு பின்னர் தான் எம் என்ற எழுத்திற்கு 1000 என்ற எண் வழங்கப்பட்டது. இப்போது திருத்தந்தை என அழைக்கப்படும் போப்பின் தொப்பியில் விகாரியஸ் ஃபிலை டெய் என்ற லத்தீன் சொற்களை நாம் காணலாம். அந்த லத்தீன் எழுத்துக்களின் ஜெமெட்ரியாவை பயன்படுத்தினால் அதுவும் 666 என்றுதான் வருகிறது. இதை உங்களுக்கு ஒரு உதாரணமாக தான் நான் கொடுத்தேன். ஏனென்றால் நாம் ஒரு பட்டத்தை, அதாவது டைட்டிலை வைத்து எண் ஆராய்ச்சி செய்ய முடியாது. ஒரு பேரில் மட்டுமே செய்ய முடியும். ஆங்கில எழுத்துக்களுக்கு ஜெமெட்ரியா இல்லை என்பதால் வரிசையில் உள்ள எழுத்துக்களை 6 எண்ணில் பெருக்குவதுதான் பொதுவான விதிமுறை. ஏன் அதை 6இல் பெருக்குகிறோம் என்றால், மனிதன் 6வது நாளில் படைக்கப்பட்டதால் அவனது எண் 6 ஆகும். எனவே ஏ என்ற எழுத்துக்கு 6, பி என்ற எழுத்துக்கு 12 என்று வருகிறது. அப்படியே இசட் என்ற எழுத்துக்கு 26 6ஆல் பெருக்கினால் 156 என்ற எண் வரும். இதை வைத்து கம்ப்யூட்டர் என்ற அந்த ஆங்கில சொல்லுக்கு எண்ணியல் சமமான கணக்கீடை பயன்படுத்தினால் அதுவும் அதை கூட்டும் பொழுது மொத்தம் 666 என்றுதான் வருகிறது. தேவனின் படைப்பான மனிதனின் இடத்தை இயந்திரமாக இருக்கும் கணினி நிரப்பிவிட்டது. கர்த்தர் சிருஷ்டித்த மனிதனின் அறிவு எப்படி இருக்கிறது என்று ஒரு விசை சிந்தித்து பாருங்கள். அப்போஸ்தலனாகிய யோவான் அந்தி கிறிஸ்து ஒரு மனிதன் என்று கூறுகிறார். அவனது பெயர் எண் மொத்தம் 666 ஆகும். ஏனெனில் அவனுக்கு AI, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் AGI all கட்டுப்படுத்தப்படும் ஒரு பேசும் சிலை உதவியாக இருக்கும். கர்த்தருடைய வார்த்தை ஒருபோதும் தவறியதில்லை. இதை குறித்து சற்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமென்.